குவாரியும் க்ரஷரும் சேர்ந்தாலும் அப்படிதான்.
இன்று மாலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பாலாமடை, பாளையங்கோட்டை பாலாமடை, மேலப்பாலாமடை. இதில் ஒரு அரசு கட்டடம் வரப்போகுது. ஒரு கல்யாண மண்டபம் இதில் கட்ட போகிறாங்க. அதற்கு தேவையான நிலத்தடி நீர் வளம் இருக்கா இல்லையான்னு தெரிந்து கொள்வதற்காக இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
போஸ்ட்டுக்கு எதுக்கு போட்டிங்களா?
போஸ்ட்டுக்கு ஏற்றாங்கள இங்கே ஒன்று போய் சொன்னீங்க, அது வேண்டாம்னு அங்கே தள்ளி உள்ளதை போட்டிங்களா? அதில் போட்டோம்.
சரி, மொத்தம் ரெண்டு பாயிண்ட்டாக மூணு பாயிண்ட்டாக கொடுத்தோம்.
மொத்தம் நாலு பாயிண்ட் சொன்னீங்க.
நாலு பாயிண்ட்டு. நாலு பாயிண்டில்
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ரோட்டு ஓரத்தில் ரெண்டு கொடுத்த ஞாபகம்.
ரோட்டு ஓரத்தில் ரெண்டு கொடுத்தீங்களா? அந்த ஓரமா அங்கே உள்ளே போகிறல, அதில் அந்த பக்கம் அறுபது முப்பத்தஞ்சு அடியில் நல்ல தண்ணி.
ஆ ஆமாம். சரி சரி, தண்ணி வந்தால் சரி தான்.
ஆமாம், தண்ணி நல்லா இருக்குன்னாரு அவர்.
இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் நான் எத்தனாவது அங்கே பார்த்துருக்கேன்? அங்கே வரைக்கும் இ இது மூணாவது தானோ?
இது வந்து எனக்கு மூணாவது பாயிண்ட் பார்த்துருக்கேன். ஆமாம், இது மூணாவது கலெக்டர் ஆஃபீஸு, அடுத்து இந்த ஜிஎல்ஆர் டேங்க்கு, அடுத்து இது இது
முதல்ல கலெக்டர் ஆஃபீஸு, மறுபடியும் அங்கே, இப்போ இது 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 வந்து மூணாவது.
ரொம்ப நினச்சிட்டீங்களோ இல்லை?
ஆமாம், வர வர இது இருக்கு வழி அங்கே நான் வரதுக்குள்ளேயும் அவர் அங்கே போயிட்டாப்ல.
நீ அன்றைக்கி வந்து சைட்டு இடம் சொல்லியிருக்கலாமே.
ஆமாம், அதை சொன்னோம் வந்தோம்.
அதை கடந்து தான் நின்னேன்,
அவர் அந்த கோயில் வழியா அப்படி அங்கே போயிட்டார்.
அங்கே போயிட்டேன்.
ஆ, இங்கே சரி.
நான் மெயிலே நின்றுருக்கணும்.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. அதாவது இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதனால் கிழக்கு மேற்கே ஸ்கேன் பண்ணோம். முதல் ஸ்கேனில் ஏறக்குறைய பாயிண்ட்டுங்கிறது இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனு. அறநூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் வந்து நானூறு அடி தான். இது ரெண்டாவது ஸ்கேனு. அறநூறு அடி ஆழத்துக்கு நடந்துட்டு ஒரு இடம் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் கிடச்சிருக்கு.
ரெண்டாவது ஸ்கேன் முடிவில்
வேணும்ல காணி.
இந்த பாருங்க தம்பி, வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் அழகாக போகுது. இந்த பாறை உட்சரிவு இங்கே நோக்கி தான் இருக்குது. ஸோ நம்ம பார்க்குறதா இருந்தால் இந்த தெரு பொது பாதைன்னா இங்கிட்டு பார்க்கலாம்.
பொது தான் இது, தெரு தான் தெரு தான்
இது தெரு தான், தெரு தான்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அங்கிட்டு ஃபுல்லாக பாறை, இதான் இது சீனிக்கல் பாறை.
தெரு தான். ம் ம்
இதனுடைய நீரோட்ட உட்சரிவு இங்கே வரும், இந்த இந்த சைடு வரும்.
சரி, இதில் வந்தாலும் போடுங்க போடுங்க போடுங்க. இது கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்தது தான்.
பார்க்கணும், மூணாவது ஸ்கேன் பார்க்கணும், இங்கிட்டு பார்க்கலாம்.
கட்டடம் வரக்கூடிய இடத்துக்கும் அதை ஒட்டியுள்ள பொ தெரு தெருவில் ஒரு இடம் ஸ்கேன் பண்ணுறோம். இது வந்து அந்த சீனிக்கல் பாறை, அதாவது குவார்ட்சைட்டினுடைய டிப்பிங் சைடில் ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தை விட பெட்டராக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி பட்டதால் இது மூணாவது ஸ்கேன் அதில் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன் முடிவில் ஒரு அருமையான இடம் அமைஞ்சிருக்கு. அதாவது தெரு ஓரத்தில் அந்த குவார்ட்சைட்டு டிப்பிங் சைடு இறங்கும், அது ஆழத்தில் போய் த பாறை முறியும், தண்ணி உள்ள பாறை நல்லா கிடைக்கும்னு எதிர்பார்த்தபடியே ஒரு நல்ல இடம் அமைஞ்சிருக்கு.
அந்த இடம் இதுதான். ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட்டோட இது பெஸ்ட்டாக இருக்குது. வடகிழக்கு இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு பாயிண்ட் எதுவுமே இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு பாயிண்ட்டு, சுமாரான பாயிண்ட் ஒன்று இடம் அடையாளம். இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பாயிண்ட் தான் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஏரியாவில் கருங்கல் கடினப்பாறையும் இருக்குது, சீனிக்கல் பாறை, குவாட் சைட்டுங்கிற சீனிக்கல் பாறை, தண்ணி உள்ள பாறையும் இருக்குது. அதனுடைய டிப்பிங் சைடில் ஸ்கேன் பண்ணி பார்த்த மூணாவது ஸ்கேனில் ரொம்ப அருமையான ஒரு இடம் கிடச்சிருக்கு.